பல சொல் குறித்த ஒரு சொல் தான் பார்த்துட்டு இருக்கோம். அதனுடைய கண்டினியூஷன் தான் இது. துன்பம்னா இடுக்கண், நலிவு, புன்கண், விழுமம், நடலை, அவலம். தைனா தைத்தல், மாதம். நகைனா புன்சிரிப்பு, அணிகலன். நாகம்னா பாம்பு, துத்தநாகம். நாடுனா விரும்பு, தேசம். நான்னா கயிறு, வெட்கம், வட்டத்தின் நடுவில். படினா வாசி, படிக்கட்டு, அளக்கும் கருவி. பனினா பணிவு, அணிகலன். பள்ளினா பள்ளிக்கூடம். பார்னா உலகம், கான். பிடினா பெண் யானை. பிழைனா தவறு, உயிர் தப்புதல். புயல்னா மேகம். பொறினா உறுப்பு. போர்னா செரு, சமர். மகிழ்ச்சினா உவகை, புலன புலகம். மடினா இரத்தல், சோம்பல். மணம்னா திருமணம், கலத்தல். மதினா அறிவு, நிலவு, மதித்தல். மரம்னா வீரம், பாவம். மானா பெரிய விலங்கு, மாமரம். மாடுனா செல்வம், விலங்கு. மாலைனா அலங்கல், தொடை, பூமாலை, தார். மெய்னா உண்மை, உடம்பு. வலிமைனா வன்மை. வறுமைனா நல்குரவு, இன்மை, மிடிமை. விருப்பம்னா இடம், ஈட்டம், விளைவு. வேங்கைனா விலங்கு. வேழம்னா யானை, மூங்கில், கரும்பு.